மதிமுகம் நேயர்களுக்கு வணக்கம். நான் பவித்ரா சேவியர். இன்றைய நேர்முகம் நிகழ்ச்சியில நம்மோடு இணைஞ்சிருக்காரு மூத்த பத்திரிகையாளர் thuglak ramesh அவர்கள்.
பல பணிகளுக்கு திரு sengottaiyan அவர்களுடைய நெடிய அரசியல் அனுபவம் திரு விஜய் அவர்களுக்கு உதவும் என்று நான் பார்க்கிறேன். திமுக அணிக்கு எதிரே வலிமையான போட்டியை கொடுக்க போவது தவெகவா அதிமுகவா? திரு sengottaiyan எடப்பாடி பழனிசாமியை விட அதிமுகவில் சீனியர், தொண்டர்கள் மத்தியில் செல்வாக்கு பெற்றவர். எடப்பாடி பழனிசாமி வரிசையாக யார் யார் செய்த உதவிகளை மறந்தார் என்றால் ஒரு பட்டியலே போடலாம். அதிமுகவுக்கு வலிமையான கூட்டணி இந்த தேர்தலில் உருவாகாவிட்டால் மேலும் சிலர் sengottaiyan எடுத்த முடிவை எடுப்பார்கள். தமிழக வெற்றி கழகம் அதிமுகவினுடைய ஓட்டை செல்லரித்து அதிமுகவின் ஓட்டை கபலீகரம் செய்யும் என்பது என் பார்வை. பாஜகவுக்கு விழ வேண்டிய வாக்குகளும் சேர்ந்து ஜெயலலிதா பெற்றார். அண்ணாமலை வந்த பிறகு அந்த வாக்குகள் திரும்ப பாஜகவுக்கு வந்தது. இப்போது அந்த வாக்குகளில் ஒரு பகுதி கரையக்கூடும். ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் இந்த இரண்டு முடிவில் எந்த முடிவை எடுக்கப் போகிறார் என்பது டிசம்பர் 2வது வாரத்தில் நமக்கு தெரிந்துவிடும். தமிழக அரசியலில் 2026 தேர்தல் சுவாரஸ்யங்களுக்கு இடமில்லாமல் இருக்கும் என்று நான் நினைக்கிறேன்.
டயா பூஸ்டர் சுகரை கண்ட்ரோல் பண்ணும், உங்க ஆரோக்கியத்தை மீட்டு தரும். சர்க்கரையை கட்டுப்படுத்துறதுக்கான எளிமையான வழிமுறை, இயற்கையான வழிமுறை.
அனைத்து மருந்து கடைகளிலும் கிடைக்கும்.
மதிமுகம் நேயர்களுக்கு வணக்கம். நான் பவித்ரா சேவியர். இன்றைய நேர்முகம் நிகழ்ச்சியில நம்மோடு இணைஞ்சிருக்கார் மூத்த பத்திரிகையாளர் thuglak ramesh அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், 2026 தேர்தல் களம் ரொம்ப பரபரப்பா இயங்கிட்டு இருக்கு. இப்போ அதிமுகவுல இருந்த sengottaiyan அவர்கள் தவெகவுல இணைஞ்சிருக்காரு. அங்க புதிய பதவி கொடுக்கப்பட்டிருக்கு. இது தவெகவுக்கு என்னென்ன பலன்கள் எல்லாம் கொடுக்கும்னு நினைக்கிறீங்க?
அரசியலில் நீண்ட அனுபவம் மிக்க, தமிழக அரசியலில் இருவரும் ஆளுமைகளாக திகழ்ந்த புரட்சித் தலைவர் எம்ஜிஆர், புரட்சித் தலைவி அம்மா ஆகிய இருவரும் தலைவர்களிடமும் மிக நெருக்கமாக பழகுகிற வாய்ப்பை பெற்றவர் திரு sengottaiyan. அதிலும் மறைந்த அம்மா அவர்களுடைய நம்பிக்கைக்குரிய ஒரு தளபதியாக திகழ்ந்தவர். தேர்தல் பிரச்சார பயண திட்டங்களை வகுப்பதில் நிபுணர் என்று எல்லோராலும் அறியப்பட்டவர். அது தவிர தேர்தல் கூட்டணிகளை சில சமயங்களில் அதிமுக உருவாக்கிய போது அந்த கூட்டணி தொடர்பான பேச்சுவார்த்தைகளில் முக்கிய பங்கு வகித்தவர் திரு sengottaiyan. செல்வி ஜெயலலிதா அவர்கள் கூறுகிற செய்திகளை கூட்டணி கட்சி தலைவர்களிடம் சென்று கூறி அவர்களை எப்படியாவது சம்மதிக்க வைக்கக்கூடிய ஒரு அணுகுமுறையை கையாண்டு சுமூகமாக பேசி அன்போடு அவர்களை அழைத்து கொண்டு புரட்சித் தலைவி அவர்கள் மீது ஒரு நல்லெண்ணம், அதே போல அந்த தலைவரை பற்றி அம்மா அவர்களுக்கு ஒரு நல்லெண்ணம், இப்படி ஒரு பேச்சுவார்த்தை நடத்துவது ஒரு கலை. அந்த கலையிலும் தேர்ந்தவர் திரு செங்கோட்டையன். ஆகவே தமிழக வெற்றிக் கழக தலைவர் திரு விஜய் அவர்களுக்கு அவருடைய தேர்தல் பரப்புரைக்கு மிக பயன்படக்கூடியவராக திரு செங்கோட்டையன் இருப்பதோடு, திரு விஜய் அவர்கள் கூட்டணி கட்சியோடு, அதாவது திரு விஜய் அவர்களோடு சேர முன்வருகிற கட்சிகளோடு பேச்சுவார்த்தை நடத்துவதற்கும் அரசியல் அனுபவம் மிக்க திரு செங்கோட்டையன் பயன்படுவார். இன்றைக்கு திரு விஜய் அவர்கள் கட்சியிலே படித்தவர்கள், நல்ல நிர்வாகிகள் இருக்கிறார்கள். இருந்தாலும் கூட அவர்கள் பல தேர்தல்களை கண்டவர்கள் அல்ல, தேர்தல் அனுபவம் மிக்கவர்கள் அல்ல. ஆனால் திரு செங்கோட்டையன் தேர்தல் அனுபவம் மிக்கவர். அதே போல வேட்பாளர்களை இனம் கண்டு தேர்ந்தெடுப்பது அல்லது பூத் கமிட்டிகள் சரியாக அமைக்கப்பட்டிருக்கின்றனவா என்று சென்று பார்வையிடுவது, கிளை அமைப்புகளுக்கு சரியான பலம் இருக்கிறதா, இல்லை என்றால் இன்னும் எங்கெங்கே கிளைகள் உருவாக்கப்படவில்லை, வலிமையாக உருவாக்கப்படவில்லை என்பதையெல்லாம் பார்வையிடுவதற்கு கூட திரு sengottaiyan உதவுவார். திரு விஜய் அவர்களுக்கு மிகப்பெரிய அளவில் மக்கள் மத்தியிலே, குறிப்பாக இளைஞர்கள், பெண்கள் மத்தியிலே ஆதரவு இருக்கிறது. ஆனால் அந்த ஆதரவு வாக்குகளாக மாற வேண்டும். அது ஒரு பணி, களப்பணி. அந்த களப்பணியிலே ஈடுபட்டிருக்கக்கூடிய விஜய் கட்சியினுடைய மாவட்ட செயலாளர்கள் தேர்தல் அரசியலுக்கு புதியவர்கள். திரு புஸ்ஸி ஆனந்த் அவர்களை எடுத்துக்கொண்டால் கூட அவர் ரசிகர் மன்றத்தை கட்டமைப்பதிலே முக்கிய பங்கு வகித்திருக்கிறார். பல்வேறு மாவட்டங்களுடைய ரசிகர் மன்ற, அந்த விஜய் மன்றத்தினுடைய நற்பணி மன்றத்தினுடைய செயலாளர்களை அவருக்கு நன்றாக தெரியும். அவரும் திரு செங்கோட்டையன் அவர்களும் இணைந்து, அதே போல அங்கங்கே இருக்கக்கூடிய மாவட்ட செயலாளர்கள் அவர்களுக்கெல்லாம் உரிய அறிவுரைகள் வழங்கி பூத் அளவில் கட்சியை வலுப்படுத்துவது, கிளை அளவில் அமைப்புகளை மேலும் வலுப்படுத்துவது, இப்படி பல பணிகளுக்கு திரு செங்கோட்டையன் அவர்களுடைய நெடிய அரசியல் அனுபவம் திரு விஜய் அவர்களுக்கு உதவும் என்று நான் பார்க்கிறேன்.
சார், இப்ப நீங்க சொன்ன மாதிரி கூட்டணி கட்சிகள் பத்தின பேச்சுவார்த்தைக்கு அவர் கண்டிப்பா உதவுவாருன்னா எந்த கட்சிகளெல்லாம் அவங்க வந்து டார்கெட் பண்ணுவாங்க, இல்ல எந்த கட்சிகள் தவெகவுக்கு வர விருப்பமா இருக்காங்கன்னு நீங்க நினைக்கிறீங்க?
2026 சட்டசபை தேர்தல் தொடர்பாக இன்னமும் எந்த முடிவையும் எடுக்காமல் சில கட்சிகள் இருக்கின்றன.
எந்தெந்த கட்சிகள் சார்?
வரிசையாக சொல்ல வேண்டும் என்றால் பாட்டாளி மக்கள் கட்சி, அந்த கட்சி இப்போது இரு பிரிவுகளாக பிரிந்து நிற்கிறது. அதில் ஒற்றுமை ஏற்பட போகிறதா? பாரதிய ஜனதா அதற்கான முயற்சியை எடுத்துக்கொண்டிருக்கிறது. அதிமுக முயற்சியை எடுத்தது, இன்னமும் ஒரு தீர்வு கிடைக்கவில்லை. துக்ளக் ஆசிரியர் திரு குருமூர்த்தி அவர்கள் கூட டாக்டர் ராமதாஸ் அவர்களுக்கு வேண்டியவர்கள் அல்லது டாக்டர் ராமதாஸ் அவர்கள் தரப்பு அழைப்பை ஏற்று போய் சந்தித்தார்.
அரசியல் ரீதியாக ஒன்றெண்டு பிரமுகர்கள் பேச்சு நடத்தினார்கள். நான் இரண்டு தரப்பிலும் இருக்கக்கூடிய ஒன்றெண்டு நண்பர்களோடு பேசிய போது, பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய இரு பிரிவுகளிலும் இருக்கக்கூடிய ஒன்றெண்டு நண்பர்களோடு பேசிய போது, பாட்டாளி மக்கள் கட்சியின் தலைவராக டாக்டர் ராமதாஸ் தான் தொடர விரும்புகிறார். இப்போது தலைவர் பதவியில் நான் இருக்கிறேன், நான் இருக்கிற கட்சி தான் பாமக என்று அன்புமணி கூறுகிறார். டாக்டர் ராமதாஸை பொறுத்தவரை தன்னுடைய தலைமையை அன்புமணி ஏற்றுக்கொண்டு செயல் தலைவர், தான் அளிக்கிற செயல் தலைவர் பதவியில் தொடர விரும்பினால் இணைப்பு சாத்தியப்படும் என்கிறார். இதுதான் இப்போது பிரச்சனை. ஸோ பாட்டாளி மக்கள் கட்சி இரு பிரிவுகளாக இருக்கிறது. இரண்டு பிரிவுகளுமே இன்னும் தேர்தல் குறித்து எந்த நிலைப்பாடும் எடுக்கவில்லை. இது ஒன்று. தேசிய முற்போக்கு திராவிடர் கழகம் கடந்த நாடாளுமன்ற தேர்தலின் போது அதிமுக கூட்டணியிலே இடம்பெற்ற கட்சி. அந்த கட்சி இப்போது எங்கள் முடிவை ஜனவரியில் நடைபெறப் போகிற கடலூர் மாநாட்டில் தான் தெரிவிப்போம் என்று கூறியிருக்கிறது. அந்த கட்சி இருக்கிறது. அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் டிசம்பர் இறுதியில்தான் எங்களுடைய கூட்டணி நிலைப்பாட்டை தெரிவிப்போம் என்று திரு டிடிவி தினகரன் கூறியிருக்கிறார். அதிமுக தொண்டர்கள் உரிமை மீட்பு குழு என்கிற ஒரு அணியின் தலைவராக இருக்கக்கூடிய முன்னாள் முதலமைச்சர் திரு ஓ பன்னீர்செல்வம் அவர்கள், அவரும் டிசம்பர் 15ஆம் தேதி வரை திரு எடப்பாடி பழனிசாமிக்கும் சரி பாரதிய ஜனதாவுக்கும் சரி அவகாசம் கொடுத்திருக்கிறார். இல்லை என்றால் புதிய கட்சி தொடங்கி அதிமுகவுக்கு பாடம் புகட்டுவேன் என்ற நிலைப்பாட்டில் இருக்கிறார். இது தவிர புதிய தமிழகம் அந்த கட்சியும் இன்னும் எந்த முடிவை எடுக்கவில்லை. ஜான் பாண்டியன் அவர்கள் தலைமையிலான இயக்கமும் எந்த முடிவையும் எடுக்கவில்லை. ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் தலைமையிலான கட்சியும் அவருடைய குடும்பத்தைச் சேர்ந்த அவருடைய மனைவி அவர்களுடைய ஒரு பிரிவு, ஒரு கட்சிக்கு ஒரு பொதுச் செயலாளர் இருக்கிறார், அவர் தலைமையிலான ஒரு அமைப்பும் எந்த முடிவும் எடுக்கவில்லை. ஆக இவர்களுக்கெல்லாம் என்னென்ன வாய்ப்புகள் இருக்கின்றன என்று பார்த்தால் அதிமுக பாஜக கூட்டணி ஒரு வாய்ப்பு, தமிழக வெற்றி கழகம் ஒரு வாய்ப்பு, நாம் தமிழர் ஒரு வாய்ப்பு, ஓரிருவருக்கு திமுகவும் ஒரு வாய்ப்பு. தேசிய முற்போக்கு திமுக அதிமுகவோடும் தொடர்பில் இருக்கிறது, திமுகவும் அந்த கட்சியை அழைக்க விரும்புகிறது என்று செய்திகள் வருகின்றன.
சரி, இப்போ நீங்க சொல்றத பார்க்கும்போது இந்த மாதிரியான கட்சிகள் தாவேக்கால இணைஞ்சாலும் அதிமுகல இணைஞ்சாலும் இது திமுகவுக்கு ஒரு வலுவான ஓட் பேங்கிங் கொடுக்கறதுக்கான வாய்ப்பு அமையாதா?
இல்லை, நான் சொல்வது இன்றைய நிலையில் தேர்தல் நெருங்குவதற்கு 4 மாதம் இருக்கக்கூடிய நிலையில் இப்போது மேலோட்டமாக பார்க்கும்போது திமுக அணிதான் வலுவாக இருக்கிறது. திமுக அணிக்கு எதிரே வலிமையான போட்டியை கொடுக்க போவது தவெகவா அதிமுகவா என்கிற கேள்விதான் இப்போது வாக்காளர்கள் மத்தியிலே மெல்ல மெல்ல ஒரு விவாத பொருளாக மாறி வருகிறது.
எதிர்கட்சி யாருங்கிறது தான் இப்ப சலனமே.
ஆமா, ஆனால் எதிரணி சிதறுண்டு கிடக்கக்கூடிய காரணத்தால் திமுக வலிமையான தோற்றத்தோடு களத்தில் நிற்கிறது.
அதிமுகவை விட தவெக வலிமை பெற்று வருகிறதோ என்கிற ஐயம் என்கிற பார்வை அரசியல் விமர்சகர்களிடையே இன்றைக்கு உருவாகி வருகிறது. என்ன காரணம் என்று சொன்னால், நாடாளுமன்ற தேர்தல், அந்த தேர்தலிலே அதிமுக கண்ட படுதோல்வி, அந்த தோல்விக்கு பிறகு கட்சியிலே அதிருப்தி குரல்கள் உருவான. sengottaiyan உட்பட 6 முன்னாள் அமைச்சர்கள் சென்று திரு எடப்பாடி பழனிசாமியை சந்தித்து அதிமுகவிலிருந்து நீக்கப்பட்டவர்கள், விலகியவர்கள் அனைவரையும் ஒன்று சேர்ந்து கட்சியை வலுப்படுத்தினால் தொண்டர்களுக்கு உற்சாகம் பிறக்கும், நம்பிக்கை பிறக்கும் என்ற கருத்தை முன்வைத்தார்கள். அந்த கருத்தை திரு எடப்பாடி பழனிசாமி காது கொடுத்து கேட்டு அதற்குரிய தீர்வை சொல்லாமல் எடுத்த எடுப்பிலேயே நிராகரித்தார். அதன் காரணமாகத்தான் திரு sengottaiyan பொது வெளியிலே தொண்டர்களுக்கு இது தெரிய வேண்டும் என்று பிரஸ் மீட் வைத்து சொன்னார். பிரஸ் மீட் வைத்து சொன்னது ஒழுங்கு மீறல் என்று கருதி அவருடைய கட்சி பதவிகள் பறிக்கப்பட்டன. அதன் பிறகு அவர் தேவர் குரு பூஜையில் கலந்து கொண்டார், இவர்களையெல்லாம் சந்தித்தார், திரு OPS, திரு TTV Dinakaran ஆகியோரையெல்லாம் சந்தித்தார் என்று அடிப்படை உறுப்பினர் பொறுப்பிலிருந்தே திரு எடப்பாடி பழனிசாமி நீக்கினார். திரு sengottaiyan எடப்பாடி பழனிசாமியை விட அதிமுகவில் சீனியர், தொண்டர்கள் மத்தியில் செல்வாக்கு பெற்றவர்.
அவர் முதலமைச்சர் ஆகிறதுக்கான ஒரு வாய்ப்பு கூட இருந்தது, அதை விட்டுட்டு.
அப்படிப்பட்ட முதலமைச்சராக அவர் வருவதற்கான வாய்ப்போடு இருந்தது. அந்த நேரத்தில் கூவத்தூரில் என்னென்ன நடந்தது என்பதெல்லாம் பத்திரிகையாளர்களுக்கு தெரியும். எப்படி திரு எடப்பாடி பழனிசாமி தேர்ந்தெடுக்கப்பட்டார், அந்த எம்எல்ஏக்களுக்கெல்லாம் என்னென்ன கவனிப்புகள் செய்யப்பட்டன என்பதெல்லாம் நாம் நன்றாக அறிவோம். திருமதி சசிகலாவின் தயவின்றி எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சராகவே வந்திருக்க முடியாது. எடப்பாடி பழனிசாமி வரிசையாக யார் யார் செய்த உதவிகளை மறந்தார் என்றால் ஒரு பட்டியலே போடலாம். திருமதி சசிகலா செய்த உதவியை மறந்தார். திரு ஓ பன்னீர்செல்வம் எடப்பாடி பழனிசாமியோடு இணைந்து தன் பக்கம் இருந்த 11 எம்எல்ஏக்களின் ஆதரவை கொடுத்து அந்த ஆட்சியை காப்பாற்றினார். அவர் செய்த உதவியை மறந்தார். பாரதிய ஜனதா ஓ பன்னீர்செல்வத்தை அதிமுகவில் சேருங்கள் என்று அறிவுரை கூறியது. பாரதிய ஜனதா செய்த உதவியை மறந்தார். இப்படி பலரது உதவியை மறந்தார், செங்கோட்டையனையும் மறந்தார். ஆனால் அதனுடைய விளைவை அவர் சந்திப்பார். எப்படி என்று சொன்னால், அதிமுகவுக்கு வலிமையான கூட்டணி இந்த தேர்தலில் உருவாகாவிட்டால் மேலும் சிலர் sengottaiyan எடுத்த முடிவை எடுப்பார்கள்.
சார்,
அடுத்த ஒரு மாதத்தில் நீங்கள் இதை பார்க்கலாம். டிசம்பர் மாத 15 தேதிக்கு பிறகு மேலும் சிலர் வெற்றி கழகத்தில் இணையக்கூடிய வாய்ப்புகள் பிரகாசமாக இருக்கின்றன.
சார், இப்படி அடுத்தடுத்த தலைவர்கள் வந்து தாவேக்கால போய் சேர்றாங்க அப்படின்னா, பல ஆண்டுகளா எம்ஜிஆர் தொடங்கி ஜெயலலிதா அம்மாவை தொடர்ந்து அதிமுகங்கிறது ஒரு பெரிய கட்சியாகவும் இத்தனை ஆண்டுகள் ஆட்சியில இருந்து எதிர்கட்சியா இருந்த இந்த கட்சி இப்போ 2026 தேர்தல்ல படுதோல்வி அடைந்தாலோ இல்ல எதிர்பாராத தோல்வி அடைந்தாலோ அடுத்த கட்டமா அந்த கட்சி நகர்தல் தமிழ்நாட்டுல எவ்வளவு பெரிய ஒரு பின்னடைவு இருக்கும் அப்படிங்கிறது இருக்கு இல்லையா? இப்ப இருக்க நிலைய பார்க்கும்போது இந்த மாதிரியான ஒரு தோற்றம் வருதே.
தேர்தலுக்கு முன்பே தமிழக வெற்றி கழகம் அதிமுகவினுடைய ஓட்டை செல்லரித்து அதிமுகவின் ஓட்டை கபலீகரம் செய்யும் என்பது என் பார்வை. அதிமுக வாக்கு சதவீதம் 22%. அந்த 22% குறைந்தது ஏன் என்று சொன்னால், உங்களுக்கு பாரதிய ஜனதா திரு அண்ணாமலை தலைமையில் இயங்கிய போது 11% வளர்ச்சி கண்டது. அதற்கு முன் பாஜகவினுடைய வாக்கு வங்கி 4 அல்லது 5% தான். அண்ணாமலை அவர்களுடைய வீரியமான துடிப்பான செயல்பாடு காரணமாக 5% இருந்த கட்சி 11% உயர்ந்தது. அந்த 11% கொஞ்சம் ஏடிஎம்கே ஓட்டு இருக்கு. இப்போ என்ன ஆகும்னா, அண்ணாமலை அவர்கள் பதவியை விட்டு நீக்கிய காரணத்தால், அதிமுகவோடு கூட்டு சேர்ந்த காரணத்தால் அதிருப்தி அடைந்த பாஜக ஆதரவு வாக்காளர்கள் புதிதாக சில பேர் வந்தார்கள். கொஞ்சம் பேர் ஏடிஎம்கேலேருந்து ஓட்டு வாங்க டிரான்ஸ்ஃபர் ஆச்சுல்ல, அது யாருன்னா இந்துத்துவ ஆதரவு உணர்வு கொண்ட வாக்காளர்கள்.
அண்ணாமலைக்காக.
செல்வி ஜெயலலிதா அவர்கள் காலத்தில் பாஜக வலிமை பெறாமல் இருந்தது. அதற்கு என்ன காரணம் என்றால், செல்வி ஜெயலலிதாவே ஒரு இந்துத்துவ தலைவராகவும் பார்க்கப்பட்டார். அவர் எல்லா மதத்திற்கும் பொதுவானவர். ஆனால் ஹிந்து மத நம்பிக்கைகளில் ஆழ்ந்த பற்று உள்ளவர். இந்தியாவில் அயோத்தியில் ராமருக்கு கோயில் கட்டுவதை ஆதரித்தவர், கரசேவையை ஆதரித்தவர் செல்வி ஜெயலலிதா. அதன் காரணமாக செல்வி ஜெயலலிதாவுக்கு பாஜகவுக்கு விழ வேண்டிய வாக்குகளும் சேர்ந்து ஜெயலலிதா பெற்றார். அண்ணாமலை வந்த பிறகு அந்த வாக்குகள் திரும்ப பாஜகவுக்கு வந்தது. இப்போது அந்த வாக்குகளில் ஒரு பகுதி கரையக்கூடும். அதிமுகவுடைய வாக்கு குறைந்து கொண்டிருக்கிறது. இன்னொன்று, வலிமையான கூட்டணி உருவாகாவிட்டால் இன்னும் ஒன்று ரெண்டு தலைவர்கள் அதிருப்தி அடைந்து விஜய் பக்கம் போவார்கள். வலிமையான கூட்டணி என்றால் என்ன? இன்னும் இருக்கக்கூடிய கட்சிகள்லாம் அதிமுக பக்கம் வரணும், பாமக வரணும், ஒன்றுபட்ட பாமக வரணும், தேமுதிக வரணும், புதிய தமிழகம் வரணும், எல்லாரும் வந்தாதான். இதுல ஒருத்தர் ரெண்டு பேர் விஜய் பக்கம் போனா கூட முடிஞ்சு போச்சு. அந்த அமமுக, ஓ பன்னீர்செல்வமணி எல்லாம் திரும்பினாங்கன்னா அதிமுக எழுச்சி பெறும். எல்லாம் திரும்புவதற்கு எடப்பாடி பழனிசாமி இடமளிக்க மறுக்கிறார். அவர் என்ன நினைக்கிறாரு, நாமளே நல்ல பலத்தோட தான் இருக்கும், சும்மா போற ஊர்லெல்லாம் கூட்டத்தை ஏடிஎம்கே மாவட்ட செயலாளர்கள் கூட்டுறாங்க, 300 ரூபா 200 ரூபா கொடுத்து கூட்டுறாங்க. இன்னைக்கு எந்த தலைவருக்கும் தானா கூட்டம் வர்றதில்லை. இன்னைக்கு தானா கூட்டம் வரக்கூடிய ஒரே தலைவர், தானா சேர்ந்த கூட்டம்ன்ற படம் மாதிரி தானா சேர்ந்த கூட்டம் இருக்கக்கூடிய ஒரே தலைவர் தமிழக வெற்றி கழக தலைவர் நடிகர் விஜய் மட்டும்தான். காசு கொடுத்து திரட்டப்படுகிற கூட்டத்தை பார்த்து ஏமாறக்கூடாது. அப்படி ஏமாந்து கொண்டிருக்கிறார் எடப்பாடி பழனிசாமி. ஏமாந்து இருமாப்பில் தான் யாரும் எனக்கு தேவையில்லை என்று பேசுகிறார். அதனுடைய பலனை அவர் 2026 தேர்தலில் விளைவை சந்திப்பார். எனக்கு தெரிந்து அதிமுக, பாஜக இந்த இரண்டு பேர் தான் இப்போது இருக்கிறார்கள். தமாக வேறு ஏதாவது ஒரு கட்சி சேர்ந்தாலும் போதாது, நான் சொன்ன அத்தனை கட்சிகளும் சேர வேண்டும்.
இப்ப விஜய்
இல்லாவிட்டால் திமுகவுக்கும் போட்டி தவெகவுக்கும் தான்.
சார், இப்போ பாஜக தான் இந்த ஒரு பிளானையே போட்டு கொடுக்குறாங்க. ஏன்னா தமிழகத்துல பாஜக ஒரு பெரும் கட்சியா வரல, அதிமுக திமுகங்கிற பெரும் கட்சி இப்ப அடுத்தது புதிய கட்சியா வருது தமிழக வெற்றி கழகம். ஆனா பாஜக வந்து இப்ப அதிமுகல இருக்கிற செங்கோட்டையன் அவர்கள் தவெகவுக்கு போகிறதாகட்டும், இன்னும் அடுத்த பெரும் தலைவர்கள் தவெகவுக்கு வர்றதாகட்டும், இங்க ஒரு மும்முனை போட்டியை கொண்டு வர்றதன் மூலியமா திமுகக்கும் அதிமுகக்கும் திராவிட கட்சிகளுக்கு ஒரு கஷ்டத்தை கொடுக்கணும், இதன் மூலியமா பாஜக முன்னாடி வரலாங்கிற ஒரு காரணத்தினால பண்றாங்கன்ற ஒரு விமர்சனம் இருக்குல்ல, இது எப்படி பாக்குறீங்க?
இது ஒரு நீங்கள் கூறியதை போல அப்படி ஒரு பார்வை இருக்கிறது, விமர்சனம் இருக்கிறது. அது உண்மையா? அதுதான் கேள்வி. பாரதிய ஜனதா கட்சி அதிமுகவுக்கு அறிவுரை சொல்லி பார்த்தது, அந்த அறிவுரை எடுபடவில்லை. இப்போது அதிமுக தோல்வியை தானாக தேடிக்கொள்கிறது. வெற்றி பெறுவதற்கான வியூகத்தை வகுக்க வேண்டியவர் திரு எடப்பாடி பழனிசாமி. அந்த வியூகம் என்ன என்று உள்ளே இருக்கிறவர்கள் சொல்லுகிறார்கள். நான் கேட்க மாட்டேன் என்று ஒருவர் பிடிவாதமாக இருந்தால் அதற்கு பாஜகவா பொறுப்பாக முடியும்? திரு செங்கோட்டையன் பாஜக தலைவர்களை சந்தித்தார், சந்தித்து சொன்னார், அதிமுக ஒன்றுபட்டால்தான் வலிமை பெற முடியும். அதை எடப்பாடி பழனிசாமியிடம் கூறி பார்த்தோம், எடுபடவில்லை என்று பாஜகவிடம் போய் சொன்னார். பாஜக சொல்லியும் கேட்க மறுக்கிறார். இதற்கு எப்படி பாஜக பொறுப்பாக முடியும்? திராவிட இயக்கத்தில் ஒன்று வலிமை இழக்கிறது என்றால் அந்த இயக்கத்தின் தலைவர் தான் அதற்கு பொறுப்பே தவிர பாஜக பொறுப்பல்ல. இது எப்படி பாஜக பொறுப்பாக முடியும்? பாஜகவா செங்கோட்டையனை வெற்றி கழகத்திற்கு அனுப்பி வைத்தது? செங்கோட்டையனை அலட்சியப்படுத்தி அவர் கட்சி பதவியை பறித்து சீனியர் என்ற மரியாதை கூட இல்லாமல் ஒரு விளக்கம் கேட்டு நோட்டீஸ் கூட அனுப்பாமல் ஒரு வாரத்திற்குள் உங்கள் செயலுக்கு பதில் தர வேண்டும் என்ற ஒரு குறைந்தபட்ச நோட்டீஸ் கூட அனுப்பாமல் எடுத்தேன் கவிழ்த்தேன் என்ற போக்கிலே செயல்பட்டவர் எடப்பாடி பழனிசாமி. அதற்கு எப்படி பாஜக பொறுப்பாக முடியும்? ஆகவே சில அரசியல் விமர்சகர்கள் பாஜக மீது இருக்கக்கூடிய வெறுப்புணர்வின் காரணமாக இந்த விமர்சனத்தை வைக்கிறார்கள் என்று நான் பார்க்கிறேனே தவிர அதில் உண்மை பொதிந்திருப்பதாக நான் கருதவில்லை.
சரி, இப்ப செங்கோட்டையன் அவர்கள் கேட்டுட்டு இருந்த ஒரு விஷயம் வந்து அதிமுகவை ஒருங்கிணைக்கணும். இப்ப அவர் அந்த அணியில சிலர் இருக்காங்க, சசிகலாவாகட்டும், அமமுக, டிடிவி தினகரன் ஆகட்டும், இன்னும் அதிமுகல வெளியே வந்தவங்க, ஏற்கனவே வெளியே அனுப்பப்பட்ட அமைச்சர்கள், முன்னாள் அமைச்சர்கள்லாம் இருக்காங்க. இப்ப இவங்க எல்லாரையும் ஒரு அணியா திரண்டு அவங்க எல்லாரும் தாவேக்கால இணையறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா?
திரு டிடிவி தினகரன் அவர்களுடைய தலைமையிலான அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தை பொறுத்தவரை திமுகவோடும் கூட்டணி இல்லை, எடப்பாடி பழனிசாமி தலைமை தாங்குகிற வரை அதிமுகவுடனும் கூட்டணி இல்லை என்கிற நிலைப்பாட்டை எடுத்து விட்டார். ஆகவே அவர் தமிழக வெற்றி கழகத்தோடு சேருவதற்கு வாய்ப்பிருப்பதாக நான் பார்க்கிறேன். ஆனால் அதிமுக தொண்டர்கள் உரிமை மீட்புக் குழுவைச் சேர்ந்த திரு OPS அவர்கள் டிசம்பர் 15ஆம் தேதி வரை நான் பொறுத்திருந்து பார்க்க போகிறேன். அதிமுகவை ஒன்றிணைக்கிற முயற்சிகளில் அதிமுக பொதுச் செயலாளர் ஆர்வம் காட்டாவிட்டால் ஒரு கட்சி, புதிய கட்சி ஏதோ ஒரு புதிய முடிவை எடுத்து அதிமுக அதனுடைய பலனை அனுபவிக்கக்கூடிய நல்ல முடிவை நாங்கள் எடுப்போம், அதாவது அதிமுகவுக்கு பாடம் புகட்டக்கூடிய முடிவை எடுப்போம் என்று கூறியிருக்கிறார். அவர் விஜய் பக்கம் போக போகிறாரா அல்லது இன்றைக்கு ஒரு ஆங்கில நாளேட்டில் வெளிவந்திருப்பதை போல அவர் திமுக உடன் கூட்டணி சேர்வது குறித்தும் பரிசீலிக்க முற்பட போகிறாரா என்பது நமக்கு தெரியவில்லை. ஒன்று ரெண்டு நண்பர்கள், அதிமுக தொண்டர்கள் உரிமை மீட்பு குழுவில் இருக்கக்கூடிய ஒன்று ரெண்டு நண்பர்கள், நான் கேள்விப்படுவது தவெகவுடன் கூட்டு சேரலாம் என்ற கருத்துடையவர்களாக இருக்கிறார்கள். அதே அணியிலே இருக்கக்கூடிய வேறு சிலர் எடப்பாடி பழனிசாமியை வீழ்த்தக்கூடிய வலிமையோடு இருக்கக்கூடிய திமுக கூட்டணியில் நாம் இணைவோம் என்ற கருத்தை திரு ஓ பன்னீர்செல்வத்திடம் வலியுறுத்தி வருவதாக நான் கேள்விப்படுகிறேன். ஆகவே திரு ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் இந்த இரண்டு முடிவில் எந்த முடிவை எடுக்கப் போகிறார் என்பது டிசம்பர் 2வது வாரத்தில் நமக்கு தெரிந்துவிடும். திரு ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் ஒருவேளை திமுக கூட்டணியில் இணைவது என்று முடிவெடுத்தால் இருகரம் நீட்டி அவரை வரவேற்பதற்கு திமுக தயாராக இருப்பதாக நான் கேள்விப்படுகிறேன். அதே நிலை தவெகவிலும் இருக்கும். ஆனால் திரு ஓ பன்னீர்செல்வம் 3 முறை முதலமைச்சராக ஆகினார் என்று சொன்னார். அவருடைய அந்த நிலைக்கு உயர்த்தியவர் செல்வி ஜெயலலிதா. ஆகவே திமுகவை நோக்கி அவர் நகர்வாரா என்கிற சந்தேகம் சிலரால் தெரிவிக்கப்படுகிறது. அப்படி திமுக அணியில் போய் சேர்ந்தால் அவருடைய இமேஜ் பாதிக்கப்படாதா, ஆகவே யோசிப்பார் என்று சிலர் கூறுகிறார்கள். இன்னும் சிலரோ 3 முறை முதலமைச்சராக இருந்த அதே காரணத்தினாலேயே அவர் போய் அடுத்த முதல்வர் விஜய் என்று கூறுவாரா என்ற கேள்வியை எழுப்புகிறார்கள். ஆகவே இந்த இரண்டு கேள்விகளுக்கு மத்தியில் அவர் எந்த முடிவை எடுக்கப் போகிறார் என்பதை அறிய ஊடகவியலாளர்கள் ஆவலோடு காத்திருக்கிறார்கள்.
சார், sengottaiyan அவர்கள் தாவேக்கால ஒரு முக்கியமான தலைவர் அப்படிங்கிறது அவங்க போகும்போதே நமக்கு தெரியுது. ஆனா அங்க ஆல்ரெடி இருக்கக்கூடிய தலைவர்களோட எந்த கிளாஷும் வராதா? இப்போ அவங்களுக்கு இரண்டாம் கட்ட தலைவரா யார் இருப்பாங்க அப்படிங்கிற ஒரு கேள்வி உள்ள, அவர் ஃப்ரீடமா ஒர்க் பண்ண முடியுமா? அவர் சொல்ற ஆலோசனைகள் எல்லாமே அங்க எடுபடுமா? அதுல அவருக்கு இவ்வளவு மூத்த ஒரு அரசியல்வாதியா இருக்கும்போது அங்க அவர்களுக்கு கொடுக்கக்கூடிய மரியாதை குறைவா இருக்க வாய்ப்புகள் இருக்கா?
மிக நிச்சயமாக திரு sengottaiyan அவர்களுக்கு உரிய கௌரவம், மரியாதை எல்லாம் இருக்கும் என்ற உறுதிமொழியை திரு விஜய் அவர்களே தெரிவித்ததாக நான் கேள்விப்படுகிறேன். திரு விஜய் அவர்களே திரு sengottaiyan அவர்களை அழைத்து உரையாடி நீண்ட நேரம் உரையாடி இருக்கிறார். அப்போது எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் என்னிடம் நீங்கள் நேரடியாக தெரிவிக்கலாம் என்று திரு செங்கோட்டையனிடம் கூறியிருக்கிறார். கட்சி பணிகளுக்கு அவரோடு இணைந்து செயல்படுவதற்கு திரு புஸ்ஸி ஆனந்துக்கும் அறிவுரை வழங்கியிருக்கிறார்.
அவருக்கு உரிய மரியாதை எந்த விதத்திலும் குறையாது அந்த இயக்கத்தில் என்று நான் பார்க்கிறேன். அவரை அவ்வாறு மரியாதையுடன் நடத்துவதன் மூலம்தான் அதிமுகவில் அதிருப்தியோடு இருப்பவர்கள் தவெக பக்கம் திரும்புவார்கள் என்றும் நான் நினைக்கிறேன்.
இப்ப விஜய் அவர்களுடைய தலைமையில ஒரு பெரும் கூட்டணி வந்தா மும்முனை போட்டியா இது மாறி அடுத்த வருடம் வரக்கூடிய தேர்தல் ஒரு பெரும் பார்வையை கொடுக்குமா தமிழகத்துல?
தமிழக அரசியலில் 2026 தேர்தல் சுவாரஸ்யங்களுக்கு இடமில்லாமல் இருக்கும் என்று நான் நினைக்கிறேன். ஏனென்றால் திமுக அதிமுக என்று மாறி மாறி இரண்டு கட்சிகளும் ஆட்சிக்கு வந்து கொண்டிருந்தன. மூன்றாவது அணியாக இரண்டு முறை உருவான கூட்டணிகள் மக்களுக்கு நம்பிக்கை ஊட்டுகிற வகையிலே அமையவில்லை. அதன் காரணமாகத்தான் மக்கள் அந்த அணியை ஆட்சி பொறுப்பில் அமர்த்துகிற அளவுக்கு ஆதரவு தரவில்லை. அப்படி இருந்தும் கூட மூன்றாவது அணியாக அமைந்த அணிக்கு இதுவரை தமிழக வாக்காளர்கள் 19% வாக்குகளை அளித்திருக்கிறார்கள். ஆனால் இப்போது மக்கள் மத்தியில் மிகவும் செல்வாக்கு பெற்ற, அதாவது சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களுக்கு அடுத்த இடத்தில் இருக்கக்கூடிய இளைஞர்கள், இளம் பெண்கள், கொஞ்சம் மிடில் ஏஜ்டு குரூப் என்று வெவ்வேறு குரூப்பிடம் பாப்புலாரிட்டி டு the core வைத்திருக்கக்கூடிய திரு விஜய் அவர்கள் ஒரு கட்சிக்கு தலைமை தாங்கி அவர் பின்னால் ஒரு இளைஞர் சேனை திரண்டிருக்கக்கூடிய சூழலில் இந்த முறை 26 தேர்தல் களம் மிகுந்த எதிர்பார்ப்பை தோற்றுவித்திருக்கிறது. விஜய் அவர்கள் மூன்று முனை போட்டியில் அவரும் ஒரு முக்கிய போட்டியாளராக இருப்பார் என்கிற அளவுக்கு தேர்தல் களம் மாறும் என்று நான் எதிர்பார்க்கிறேன்.
உங்களுடைய இவ்வளவு நேரத்துக்காகவும் பகிர்ந்து கொண்ட பல்வேறு கருத்துக்களுக்காகவும் ரொம்ப நன்றி சார்.
வாய்ப்புக்கு நன்றி.